ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். வாங்க சினிமா பாட்டு கேட்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அனைவரையும் வருக வருக என வரவேற்பது உங்கள் திருக்கண்ணபுரம் பா சங்கர் Koothadi Paatu சேனல். மற்றொரு channel S S S V Ragam YouTube channel. அதனுடைய லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கிறேன். ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை இருபது இரவு பதினோரு மணிக்கு நமது நேரலையில் எஸ் Koothadi Paatu சேனலில் கண்டு மகிழலாம். நமது மற்றொரு சேனலான எஸ்எஸ்எஸ்வி ராகம் யூடியூப் சேனலில் நிறைய பக்தி பாடல்கள், பள்ளி செல்லும் மாணவ செல்வங்களுக்கு உரிய மனப்பாட பகுதி பாடல்கள், வில்லுப்பாட்டு, சினிமா பாடல்கள் போன்ற பாடல்களும் அந்த சேனலில் பதிவிட்டுள்ளேன். இந்த சேனலில் நிறைய சினிமா பாடல்கள் பாடி வருகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். முழுமையாக பாருங்கள். நமது நேரலையை கண்டு ரசிக்கும் அனைவருக்கும், இதை பின்பு காண இருக்கும் அனைவருக்கும் நமது Koothadi Paatu சேனல் சார்பாக அனைவரையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கிறேன். இப்பொழுது முதல் பாடலாக, இங்கு காரைக்காலில் நல்ல மழை பெய்து வருகிறது. உங்கள் பகுதிகளில் எப்படி மழை இருக்கிறது என்பதை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். காரைக்காலில் கடந்த மூன்று நாட்களாக பலத்த மழை பெய்து வருகிறது. இப்போது கூட மழை பெய்து வருகிறது. உங்களுக்கு சவுண்டு கேட்கும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம பாட்டுக்கு போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாட்டு தலைவன் பாடினால் பாட்டுத்தான் கூட்டம் ரசிக்கும், தாளமே போட்டுத்தான். பாட்டு தலைவன் பாடினால் பாட்டுத்தான் கூட்டம் ரசிக்கும், தாளமே போட்டுத்தான். சேர்ந்தபோது சேர்ந்த சுருதி சொர்க்கலோகம் நான இதயமே பாடும் தன்னாலே. பாட்டு தலைவன் பாடினால் பாட்டுத்தான் கூட்டம் ரசிக்கும், தாளமே போட்டுத்தான். காதல் பேசும் தாழம்பூவே ஓவியம் ஆனதே, கைகள் மீது கைகள் வண்ணம் தீட்டும் நேரம் ஓவியம் தேவி போல் ஆடிடும் கோலம், பாடிடும் பூங்குயில் மார்பிலே ஆடுதே.
வாழ்கவே ஆயிரம் காலமே நீதான் தாலாட்டும் நிலவே. பாட்டு தலைவன் பாடினால் பாட்டுத்தான். வாங்க, welcome Jayalakshmi, welcome G, வாங்க. வாழ்க வளமுடன் கண்ணு. அருமை அருமை, மிக்க மகிழ்ச்சி. வாழ்த்தியமைக்கு மிக்க நன்றி. அடுத்த பாடல். இப்பாடலானது முன்பு பாடிய பாடல் திரு வாலி அவர்கள் இயற்றி spb ஐயா அவர்களும் ஜானகி அம்மா அவர்களும் பாடிய பாடல். இப்பொழுது பாட இருக்கும் பாடல் திரு வரதராஜன் அவர்கள் இயற்றி spb ஐயா அவர்களும் ஜானகி அம்மா அவர்களும் பாடிய பாடல். வானுயர்ந்த சோலையிலே நீ நடந்த பாதையெல்லாம் நான் இருந்து வாடுகின்றேன், நான் வறண்டு பாடுகின்றேன். வானுயர்ந்த சோலையிலே வாழ்வான வாழ்வெனக்கு வந்ததென்று நான் இருந்தேன். வாழாத நாளில் இன்று பார்த்தவர்கள் கூறவில்லை. தேனாக பேசியதும் சிரித்து விளையாடியதும் வீணாக போகும் என்று யாரேனும் நினைக்கவில்லை. வானுயர்ந்த சோலையிலே. Thank you. Add ஆற்றங்கரை ஓரத்திலே யாருமற்ற நேரத்திலே வீற்றிருந்த மணற்பரப்பு வேதனையை தூண்டுதடி. பூத்திருந்த க பூத்திருந்த மலரெடுத்து பூங்குழலில் சூடி வைத்து பார்த்திருந்த காலமெல்லாம் பழங்கதையானதடி. வானுயர்ந்த சோலையிலே நீ நடந்த பாதையெல்லாம் நான் இருந்து வாடுகின்றேன், நான் வறண்டு பாடுகின்றேன். நன்றி. அடுத்த பாடல்.
இப்பாடலானது வாலிப கவிஞர் திரு வாலி அவர்கள் இயற்றி spb அவர்கள் பாடிய ஒரு அற்புதமான பாடல். ஒரு சோலை கிளி சோடி தன்ன தேடுது தேடுது மானே, அது திக்கம் விட்டு திசைய விட்டு நிக்கிது நிக்கிது முன்னே. இப்ப வருமோ எப்ப வருமோ ஜாதல் மனதை தன்ன. ஒரு சோல கிளி சோடி தன்ன தேடுது தேடுது மானே, அதை சிக்கா விட்டு திசைய விட்டு நிக்கிது நிக்கிது முன்னே. ப்ரோ, நீங்க ரொம்ப பாதிக்கப்பட்டு இருப்பீங்க போல. ஒரே சோகப்பாடலா இருக்கு. லவ் ஃபெயிலியரா வெறும் சோகப்பாடலா இருக்குது. பலே பலே பலே, பரவாயில்லையே. அப்படிலாம் இல்லைங்க, சோகப்பாட்டு அப்படிலாம் சோகத்துலேயும் ஒரு சுகம், வேற ஒன்றும் இல்லை. எனக்கு சோகப்பாட்டுனா ரொம்ப பிடிக்கும். எனக்கு சின்ன வயசுலேருந்து சோகப்பாட்டை கேட்டு அதிகமாக கேட்டு கேட்டு வளர்ந்த வாசி சோகப்பாட்டாக பாடுறேன். அடுத்த பாட்டு பாடுறேங்க. அந்த அளவுக்கு உங்களை பாதிச்சுட்டு நான் பாடி பாடி உங்களை சோகமாக்கிட்டேன் உங்களுக்கு. அடுத்த பாட்டு பாருங்க. இது சோகம் கிடையாது, ஆனால் கொஞ்சம் ஜாலியாக இருக்கும். ஆனால் பாட்டு சோகமான பாட்டு தான். அக்கம் பக்கம் பாரடா சின்ன ராசா, ஆகாச பார்வை என்ன சொல்லு ராசா, வாயில் என்ன மந்திரமா மனசு என்ன எந்திரமா, சாமியிடம் பேசுது உள்ள தாயழுக கேட்கவும் இல்ல, அக்கம் பக்கம் பாரடா சின்ன ராசா, ஆகாச வாழ்க்கை என்ன சொல்லு ராசா. அடுத்த பாடல் கொஞ்சம் ஜாலியான பாட்டு. வாங்க welcome Thirumurugan G, வாங்க welcome. இந்த பாட்டு spb ஐயா அவர்கள் பாடிய ஒரு அற்புதமான பாடல். இயற்றியவர் திரு புலமை பித்தன் அவர்கள் பாடல். புஞ்சை உண்டு நஞ்சை உண்டு பொங்கி வரும் கங்கை உண்டு, பஞ்சம் மட்டும் இன்னும் இங்கு மாறவில்லை, இந்த பாரதத்தில் சொத்து சண்டை தீரவில்லை. மீண்டும் ஒரு சோலைக்கிளி பாடலை பாடுங்க அண்ணா. ஓ, மீண்டும் ஒரு சோலைக்கிளி பாடலா? ஓகே, பாடுறோம். இருங்க ஒரு நிமிஷம் இருங்க, இந்த பாட்டை பாடிட்டு அந்த பாட்டை பாடுறேன். ஓகே. புஞ்சை உண்டு நஞ்சை உண்டு பொங்கி வரும் கங்கை உண்டு, பஞ்சம் மட்டும் இன்னும் இங்கு மாறவில்லை, இந்த பாரதத்தில் சொ இந்த பாரதத்தில் சொத்து சந் பஞ்சம் தீரவில்லை.
வீதிக்கொரு கட்சி உண்டு, ஜாதிக்கொரு சங்கம் உண்டு, நீதி சொல்ல மட்டும் இங்கு நாதி இல்ல. ஜன நிம்மதியா வாழ ஒரு நாளும் இல்ல. இது நாடா இல்ல வெறும் காடா, இதை கேட்க யாரும் இல்ல தோழா. வானத்தை எட்டி நிற்கும் உயர்ந்த மாளிகை யாரிங்கே கட்டி வைத்து கொடுத்தது? ஊருக்கு பாடுபட்டு இழைத்த கூட்டமோ வீடின்றி வாசலின்றி தவிக்குது. எத்தனை காலம் இப்படி போகும் என்றொரு கேள்வி நாளை வரும். உள்ளவை எல்லாம் யாருக்கு சொந்தம் என்றெங்கு மாறும் வேளை வரும். ஆயிரம் கைகள் தட்டட்டும், ஆனந்த ராகம் பாடட்டும், நாளைய காலம் நம்மோடு நிச்சயம் என்று போராடு. பாரதமும் வையகமும் எந்தன் சொந்தம் என்றாடு. சோ புஞ்சை உண்டு நஞ்சை உண்டு பொங்கி வரும் கங்கை உண்டு, பஞ்சம் மட்டும் எங்கும் இன்னும் மாறவில்லை. இந்த பாரதத்தில் சொத்து சண்டை தீரவில்லை. அடுத்த பாடல் நண்பர் கேட்ட பாடல். ஒரு சோல கிளி சோடி தன்ன தேடுது தேடுது மானே, அது திக்க விட்டு திசைய விட்டு நிக்குது நிக்குது முன்னே. இப்ப வருமோ எப்ப வருமோ காதல் கைலவை பாடி வருமோ. ஒரு கோல கிளி செடி தன்ன தேடுது தேடுது மானே, அது திச்சா விட்டு திசைய விட்டு நிக்கிது நிக்கிது முன்னே. அடுத்த பாடல். அடுத்த பாடல் ஒரு லவ் பாடல். ஒரு காதலன் என்ற திரைப்படத்தில் திரு கே டி குஞ்சுமோன் அவருடைய இயக்கத்தில் தேசிய விருது இப்பாடலுக்கு பெற்ற திரு பி உன்னிகிருஷ்ணன் அவர்கள் பாடிய ஒரு அற்புதமான பாடல் என்னவளே என்னவளே. என்னவளே அடி என்னவளே எந்தன் இதயத்தை தொலைத்து விட்டே. எந்த இடம் அது தொலைந்த இடம், அந்த இடத்தையும் மறந்து விட்டேன். உந்தன் கால் கொலுசில் அது தொலைந்ததென்று உந்தன் காலடி தேடி வந்தேன்.
காதல் என்றால் பெரும் அவஸ்தை என்று உன்னை கண்டதும் கண்டு கொண்டே. எந்தன் கழுத்து வரை என்று காதல் வந்து இரு கண் விழி பிதுங்கி நின்றேன். என்னவளே அடி என்னவளே எந்தன் இதயத்தை தொலைத்து விட்டேன். வாய்மொழியும் எந்தன் தாய்மொழியும் என்று வசப்படவில்லையடி. வயிற்றுக்கும் தொண்டைக்கும் உருவமில்லா ஒரு உருண்டையும் உருளுதடி. காத்திருந்தால் எதிர் பார்த்திருந்தால் ஒரு நிமிஷமும் வருஷமடி. கண்களெல்லாம் நம்மை பார்ப்பது போல் ஒரு கலக்கமும் தோன்றுதடி. இது சொர்க்கமா நரகமா சொல்லடி உள்ளபடி. நாம் வாழ்வதும் விடை கொண்டு போவதும் உன் வார்த்தையில் உள்ளதடி. என்னவளே அடி என்னவளே எந்தன் இதயத்தை தொலைத்து விட்டே. இப்பாடல் திரு வைரமுத்து அவர்கள் வைர வரிகளில் இயற்றப்பட்ட ஒரு அற்புதமான பாடல். உன்னால் முடியும் தம்பி தம்பி, உனக்குள் இருக்கும் உன்னை நம்பி, தோளை உயர்த்து தூங்கி விழும் நாட்டை எழுப்பு, தோளை உயர்த்து தூங்கி விழும் நாட்டை எழுப்பு, எதையும் முடிக்கும் இதயம் உன்னில் கண்டேன், உன்னால் முடியும் தம்பி தம்பி. இப்பாடல் புலமை பித்தன் திரு புலமை பித்தன் அவர்கள் எழுதிய ஒரு அற்புதமான பாடல். spb ஐயா அவர்கள் பாடிய ஒரு பாடல். அடுத்த பாடல் spb ஐயா அவர்களும் ஜானகி அம்மா அவர்களும் இணைந்து பாடிய ஒரு பாடல். பாடு நிலாவே தேன் கவிதை பூமலர உன் பாடலை நான் தேடினேன் கேட்காமலே நான் வாடினேன் பாடு நிலாவே.
நீ போகும் பாதை என் பூங்காவனம், நீ பார்க்கும் பார்வை என் பிருந்தாவனம். ஊரெங்கும் ஒன்றாக ஊர்கோலமே, என் வீடு வாராமல் ஏன் போகுமோ? கைதான போதும் கை சேர வேண்டும், உன்னோடு வாழும் ஓர் நாளும் போதும், என் ஜென்மமே ஈடேறவே பாடு நிலாவே, தேன் கவிதை பூமலர. மிக்க நன்றி உறவுகளே. நமது மற்றொரு சேனலான S S S Viragam YouTube channel, அதனுடைய லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துள்ளேன். அதில் உள்ள நிறைய பயனுள்ள பாடல்களை கண்டு ரசிக்க அன்புடன் வேண்டுகிறேன். இதுவரை நமது சினிமா பாடல்களை கேட்டு ரசித்த அத்துணை நல் உள்ளங்களுக்கும், இனி கேட்க இருக்கும் அத்துணை நல் உள்ளங்களுக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் திருக்கண்ணபுரம் பா சங்கர். இரவு வணக்கம் உறவுகளே. Good night.